முதல் என்ன செய்யணுமெண்டா பைத்தங்காயை போடுவோம். பைத்தங்காயை போட்டால் போல் இது வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை காணக்கூடிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டினா அரை கிலோ பைத்தங்காய்க்கு சேர்ந்து காணக்கூடிய உள்ளியை போடுவோம். போட்டால் சேர்ந்து பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக நறுக்கி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு சேர்ந்து கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு சேர்ந்து இப்போ வெந்தயம் வெந்தயத்தையும் போட்டுட்டு என்ன செய்யணும் என்றால் இப்போ எண்ணெய் சொட்டு ஒரு கொஞ்சம் எண்ணெயையும் விட்டுட்டு என்ன என்ன செய்யணும், கொஞ்சம் மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு மூன்று கரண்டி போட காணும் எங்களுக்கு காரத்துக்கு. இப்போ இந்த காரத்தை பார்த்துட்டு போடலாம். இப்போ என்ன செய்யணுமெண்டா ரெண்டாம் பாலையும் மூன்றாம் பாலையும் விட்டு அப்படியே என்ன செய்யணும் என்றால் இதற்கு கலக்கி இப்போ இதை நாங்கள் திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்தால் அவிஞ்சிட்டுது. இது அவிஞ்சிட்டு இனி இது ஒரு கால் பிரட்டி விட்டுட்டு இதுக்கு என்ன செய்யணுமெண்டா இனி முதலாம் பால் புளிஞ்சு வச்சிருக்கல்லோ அதில் ஒரு ஒரு மூன்று கரண்டி சின்ன கரண்டியால் ஒரு மூன்று கரண்டி பால் விட்டு அதே முறுக்கா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி விட வேண்டியா. இனி திறந்து பார்ப்போம். சரியாக வந்திருக்கு. எப்படி என்று எப்படி பைத்தங்காய் பிரட்டல் வந்திருக்கு. அப்போ இப்போ அவிஞ்சு எல்லாம் ரெடி ஆயிட்டு என்ன செய்ய போகிறோம்னா மூன்று பூடு மூன்று பல்லு உள்ளியை போட்டு சும்மா மெதுவாக தட்டிட்டு தட்டிட்டு இருக்க போட்டு பிரட்டி விட்டால் நல்ல கமகமண்டு வாசம் அடிக்கும், நல்ல சுவையாயும் இருக்கும். இனி என்ன செய்வோம், ரெடியாயிட்டுது. அப்போ இருக்க போட்டு பிரட்டி விட்டால் நல்ல கமகமண்டு வாசம் அடிக்கும், நல்ல சுவையாயும் இருக்கும். இனி என்ன செய்வோம், ரெடியாயிட்டுது. அப்போ இனி அடுப்பை ஓஃப் பண்ணி விடுவோம்.
சரியோ? இனி நாங்கள் இதுக்கு தாளிதம், பைத்தங்காய்க்கு தாளிதம் செய்ய போகிறோம். இதால் ஒரு கரண்டி எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சூடேறின உடனே இனி என்ன செய்ய போகிறோம்டா, இந்த கடுகை இதுக்கு போட போகிறோம். கடுகு வடிக்கவும். கடுகு வடித்தால் சேர்ந்து இதுக்க பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு தாளிதம் ரெடி ஆகினால் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பைத்தங்காயை இந்த தா தாளிதத்தை இனி போடுவோம். சரியோ? பைத்தங்காய் இனி இதை தாளிதம் போட்டுட்டு கிளறி விட்டால் பைத்தங்காய் கூட்டு ரெடி ஆயிட்டு.